ஒரு தமிழ்நாடு. இந்த வண்டிக்கு நீங்க கையில வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நாங்க பேலன்ஸ் அமௌண்ட் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்லாம் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி, செலவே வைக்காத வண்டி. ஏன்னா பப்பு குண்டுலாம் இன்னைக்கு கட்டணும்னா, புதுசா கட்டணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு லட்ச ரூபா கண்டிப்பா வந்துடும் பப்பு குண்டுக்கு. நான் அடிச்சு சொல்றேன், மாறன் காசுல வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல. வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிடலாம். வந்து பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும், இன்ஜின் எல்லாமே நல்லா பக்கவா இருக்கும். வெறும் ஒரு ரெண்டு எண்பது தான் கோட் பண்றோம். நீங்க வாங்க, டைரக்டா வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு கையில ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுத்துட்டு போங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதோ சில்லற வேலை இருக்கா, வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தெரியுதா, ரெண்டு நாள் கழிச்சு கூட கால் பண்ணுங்க, நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். Vannam Media பார்த்துட்டு நம்ம மாறன் கார்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களோட ஆதரவு மென்மேலும் கிடைக்கணும்னுட்டு நான் கேட்டுக்கிறேன். வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட மாறன் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சண்முகபுரம்ல இருக்கு. சண்முகபுரம் ஐயப்பன் கோயில் பக்கத்துல. நீங்க வந்து வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்றேன் எப்படி வரணும்னு. நம்மளோட ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்ல குட் சர்வீஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து ஒரு லோடு வண்டி முத முதல்ல கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதிகபட்ச மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே லோன்ல தான் எடுக்கிறாங்க. கஸ்டமர்ஸ் மோஸ்டா வந்து எல்லாருமே ஃபைனான்ஸ்ல தான் எடுக்கிறீங்க. ஃபைனான்ஸ்ல எடுக்கும் போது ஏனோ தானோன்னு போயிட்டு ஒரு வண்டி தெரியாம நல்லா இல்லாத வண்டி எடுத்து நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. யூஸ்வலா ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா வண்டியை வந்து நாலு தடவை அஞ்சு தடவை செக் பண்ணுங்க, ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்க, செக் பண்ணி எடுங்க. வண்டி நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் என்னென்ன வேலை இருக்கு, அந்த வண்டியில என்ன எவ்வளவு செலவாகும், வண்டி என்ன ரேட் வருது, இது எல்லாமே பார்த்து எடுக்கணும். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே நாங்க எங்களோட சொந்த வண்டி மாதிரி நினைச்சு, அதாவது கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ற ஒரு ஏழை மக்களை மனசுல வச்சுட்டு நாங்க எல்லா சர்வீஸுமே பண்ணி தான் கொடுக்குறோம். மாறன் கார்ஸ்னாலே பாத்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்துட்டு போனாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு சர்வீஸ் செலவுமே வைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நான் அடிச்சு சொல்றேன், மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல, வண்டி எடுத்துட்டு போங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதோ சில்லற வேலை இருக்கா, வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தெரியுதா, ரெண்டு நாள் கழிச்சு கூட கால் பண்ணுங்க, நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி வந்து அந்த அளவுக்கு தரமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கஸ்டமர்ஸ் வந்து வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு கஷ்டமும் நம்ம மேல வராம இருந்தாதான் அவங்களும் நிம்மதியா தொழில் பண்ணுவாங்க, நாலு காசு சம்பாதிப்பாங்க, நமக்கும் நாலு பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வருவாங்க. ஆயில் சர்வீஸ்ல இருந்து வண்டியில இருக்க சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ், எலக்ட்ரிக் ஃபால்ட்ல இருந்து மெக்கானிக் ஃபால்ட்ல இருந்து எல்லாமே ரெடி பண்ணி தான் நம்ம கஸ்டமர் கைக்கே வண்டி கொடுக்குறோம். அப்படின்னும் போது நம்பி மாறன் கார்ஸ்ல வண்டி எடுக்கலாம். மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுன்றதை நான் கேரண்டி கொடுக்குறேன். வந்து பாருங்க, ரேட் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். வாங்க. Vannam Media பார்த்துட்டு நம்ம மாறன் கார்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களோட ஆதரவு மென்மேலும் கிடைக்கணும்னுட்டு நான் கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க, வீடியோல என்னென்ன வண்டி இருக்கு, இப்போ நம்ம என்னென்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, புது சீட்டு, பிளாட்ஃபார்மு, தொட்டி, பாடி எல்லாமே புதுசு. நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப். கிலோமீட்டர் வந்து வெறும் ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர், முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. வெறும் காய்கறி லோடு தான் வச்சிருந்தாங்க. அவங்களோட கடைக்கு வந்து கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து காய்கறி மட்டும் தான் ஏற்றிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. லோடு ஓடாத வண்டி. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். Oil, oil filter, diesel filter எல்லாமே மாற்றிருக்கோம். டயர் புதுசாக போட்டிருக்கோம். வந்து ஓட்டி பாருங்க, வண்டி நல்லா பக்காவாக இருக்கும். ஸ்பீடு, டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வரைக்கும் வண்டி போகும். அந்த அளவுக்கு இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கு. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்க கையில வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நாங்க பேலன்ஸ் அமௌண்ட் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோ பிக்கப் எஃபி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவா ஆங்கிள் பாடி, நல்லா டைமண்ட் ஷீட் போட்டு நல்லா குவாலிட்டியா இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் நாங்கள் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பேக்ல பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் டயர் இருக்கு. ஃப்ரண்ட்ல ரெண்டு டயர் புதுசு. வந்து பாருங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் வந்து ஒரு முன் பணம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பற்றின டீட்டெயில்ஸுக்கு என்ன என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வண்டியோட ரேட் என்னன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் வந்து பேட்ச் லைசன்ஸ் வச்சிருந்தா போதும். சொந்த வீடே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேட்ச் லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் புல்லரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. நார்மல் வண்டி, நார்மல் இன்ஜின் இது, சென்சாரே கிடையாது. நீங்க வந்து லோக்கல் மெக்கானிக் கிட்ட கொடுத்து கூட ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா லோக்கல் மெக்கானிக் கிட்டே பார்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு செலவும் வைக்காது. மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. புலேரோலே வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ பிக்கப் எஃபி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்லாம் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி, செலவே வைக்காத வண்டி. வந்து பாருங்க, நம்ம கிட்ட ஒரு வண்டி தான் பொலேரோ பிக்கப்ல லோ மாடல்ல இருக்கு. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோர் வண்டி. பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி தான் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பஃப்பு கூண்டு. நீங்க வந்து ஒரு பால் லோடு அடிக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான கூண்டு இது. நீங்க மீன் லோடோ இல்ல பால் லோடோ இல்ல ஏதோ ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நீங்க கூலிங்கான பொருள் ஏத்திட்டு போறீங்க, உங்களுக்கு வந்து கூலிங்கே குறையக்கூடாது அப்படின்னா இந்த வண்டி எடுக்கலாம். நீங்க தாராளமா எடுக்கலாம். ஏன்னா பஃப்பு குண்டுலாம் இன்னைக்கு கட்டணும்னா, புதுசா கட்டணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு லட்ச ரூபா கண்டிப்பா வந்துடும் பஃப்பு குண்டுக்கு. உங்களுக்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு கையில வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா நாங்க பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோர் வண்டி, ரொம்ப ரொம்ப ரேரான வண்டி. பஃப்பு குண்டு பாலோ இல்ல பால் லோடு அடிக்கிறவங்க அடிக்கிறவங்களோ இல்ல மீன் லோடு அடிக்கிறவங்களோ உங்களுக்கு தான் இந்த வண்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். Plus normal courier courier service பண்ணுறவங்களும் இந்த வண்டி எடுக்கலாம். ஸோ வந்து பாருங்க, இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க, ரேட்ல எங்களால் எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுதோ பண்ணி தரோம். சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். மாரன் கார்ஸ்னாலே சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டாடா ஏஸ் ஹெச்டி எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் கரண்ட்ல இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் குண்டு. இனி புதுசாக கட்ட போகணும்னா கண்டெய்னர் குண்டு பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா உங்களுக்கு கண்டெய்னருக்கே ஆகிடும். ஆனால் இந்த வண்டி வந்து நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ப்ரைஸ் ஒரு மூணு பத்துனா கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா நாங்கள் வந்து பேலன்ஸ் அமௌண்ட் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸுமே நாங்கள் பண்ணி வச்சிட்டோம். ஜென்ரல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே டேரெக்டாக ஓட்டலாம். எந்த ஒரு சர்வீஸோ எதுவுமே பண்ண தேவையில்ல. நம்ம மாரன் கார்ஸ்ல வந்து நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஜென்ரல் சர்வீஸ்க்காக ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண தேவையில்ல. ஒவ்வொரு வண்டியும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க. இன்கேஸ் வண்டி நீங்க ஓட்டி பார்க்கும்போது ஏதாவது சில்லற வேலைகள் தெரிஞ்சாலும் அதை நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தொன்னு ரிஜிஸ்ட்ரேஷன், புது பாடி, புது tyre, full service general service பண்ணியிருக்கோம். வந்து வந்து பாருங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிடலாம். வந்து பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். இன்ஜின் எல்லாமே நல்லா பக்கவா இருக்கும். கிலோமீட்டர் வெறும் ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளதான் வண்டி ஓடி இருக்கும். நீங்க வந்து பாருங்க, எங்களால ரேட்ல எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். எல்லாத்த விட பெஸ்ட் நல்லா சர்வீஸ் வந்து நாங்க எல்லாத்த விட சர்வீஸ் பெஸ்டா பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. நீங்க வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு ரூபாய் கூட இந்த வண்டிக்கு நீங்க செலவுன்னு எதுவுமே பண்ண தேவையில்ல. வாங்க, என்னால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு ரெண்டு எண்பது தான் கோட் பண்றோம். நீங்க வாங்க, டைரக்டா வாங்க. எங்களால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ ரேட் அந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நீங்க லோன் போட்டு போயிடலாம். நைன்டி பர்சன்டேஜ் டயர் கண்டிஷன் நல்லா இருக்கு. பாடி பாத்தீங்கன்னா ஆங்கிள் பாடி நல்லா குவாலிட்டியா கட்டியிருக்காங்க. பாடி இன்ஜின் வந்து நல்லா இருக்கும். நாங்க வந்து எல்லா வண்டியுமே ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கு. எந்த ஒரு ஒர்க்குமே வண்டியில கிடையாது. நீங்க நம்பி எடுத்துட்டு போலாம். வந்து பாருங்க. என்னால எந்த அளவுக்கு பெஸ்டா ரேட் பேசி தர முடியுமோ அந்த அளவுக்கு பேசி தர வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா Supro mini truck H D series ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடுறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு கையில ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர் பாடி, நல்லா குவாலிட்டியான பாடி. நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயர்ல தான் இருக்கு. நல்ல கண்டிஷன்ல இருக்கு வண்டி. வந்து பாருங்க. ரேட் எங்களால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். சர்வீஸ் வந்து ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி இருக்கு வண்டி. நீங்க எடுத்துட்டு போய் அந்த சர்வீஸ்மே பண்ண தேவையில்ல. வந்து பாருங்க வாங்க.